சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம். அமுதனார் அமுதம் கமழ் திருவாயும் அலகிலம் சோதி சேர்வடிவும் அமுதமென்னகையும் புகருடன் திகழும் துய்யதாம் முப்புரி நூலும் அமையுடைக் குருவாய் அடியவர்க்கொளியாய் விளங்கும் அண்ணங்காரியர்த்தம் அமுதமென்மொழியும் குமுதமென்மலரேய் நயனமும் நெஞ்சகலாவே. சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்திருக்கிற திருப்பாவையிலே ஆழிமழைக்கண்ணான்னு தொடங்குகிற நான்காம் பாட்டு இன்றைய தினம். இந்த பெண்கள் அனைவரும் நோன்பு நோற்க வேண்டும்னு தீர்மானித்தார்கள். அந்த நோன்பினாலே கண்ணனை பெற்று அவனுடைய திருவடிவாரங்களிலே சாஸ்வதமான கைங்கரியம், அந்த கைங்கரியத்தை பெற்று உய்ய விரும்பினார்கள். அந்த கைங்கரியத்தை பெறுவதற்கு ஆசை இருந்தாலே போதுமானது. ஆசை இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் அதிகாரிகள் என்று முதற்பாட்டிலே மூதலித்தாள். ஆசை இருக்கிறவர்களுக்கு அந்த பறையை, கைங்கரியத்தை நாராயணனே கொடுப்பான்னு அறிவுறுத்தினாள். அடுத்த ரெண்டாம் பாட்டு இந்த நோன்பிற்கு அங்கமாக செய்யத்தக்கன செய்யத்தகாதன என்னென்னங்கிறத ஒரு 10 விஷயங்களாலே சொல்லுகிறாள். நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிஜகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. முதல்ல செய்ய வேண்டியது ஒன்றுத்த சொல்றா, பரமனடி பாடி.
அதுக்கப்புறம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத 2 சொல்கிறா. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். திரும்ப என்ன செய்யணும்னு ஒன்று சொல்கிறா, நாட்காலே நீராடி. அப்புறம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். திரும்பவும் செய்யக்கூடாததெல்லாம் பட்டியலிடுறா. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, இது செய்ய வேண்டியது. உய்யுமாறு எண்ணி, உய்வுபாயத்தை சிந்தித்து கொண்டு, உய்வதற்குண்டான வழியை சிந்தித்து கொண்டு அப்படின்னு செய்ய வேண்டியதை சொல்லி முடிக்கிறார். அப்ப 10 விஷயங்கள் இங்கே பேசப்பட்டிருக்கின்றன. இதைத்தான் கிருத்தியா கிருத்திய விவேகம்னு சொல்றா. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற பகுத்தறிவு. அதை தெரிவிப்பதிலேதான் இரண்டாம் பாட்டிற்கு நோக்கு. அடுத்து மூன்றாம் பாட்டு நேற்றைய பாட்டு. இந்த நோன்பினாலே நாட்டார் அடையும் பலன், இந்த உலகத்தவர்களுக்கு என்ன நன்மை ஏற்படுங்கிறத சொல்றா. தீங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து என்று நேற்றைய பாசுரத்தாலே அறிவுறுத்தப்பட்டது. இன்றைய நான்காம் பாசுரம் ஒரு விலட்சணமான பாசுரம், சிறப்பான பாசுரம். எதனால் என்னால் இந்த பெண்கள் நோன்பு நோற்பதுன்னு முடிவெடுத்து இப்போ அதை தொடங்கவிருக்கிறார்களோ இல்லையோ, அதை பார்த்துட்டு வருணதேவன் ரொம்ப சந்தோஷப்பட்டானாம். அந்த வருணதேவன் இந்த பெண்களை கிட்டி, ஒரு உயர்ந்த காரியத்திலே நீங்கள் இழிந்துள்ளீர்கள், இறங்கியுள்ளீர்கள், உங்களுக்கு ஏதாவது தொண்டு பண்ணணும்னு என்னுடைய மனசும் சொல்லுகிறது, எனக்கு கட்டளையிடுங்கள், ஏதாவது பண்ணுன்னு நீங்கள் நியமித்தீர்களானால் அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று கைகூப்பி இறைஞ்சுகிறான் வருணதேவன். அதனால தான் அவனை பார்த்துட்டு வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து அப்படின்னு அவனுக்கு கட்டளையிடுகிறார்கள். இந்த உலகம் வாழும் பொருட்டு நீ மழையை வருஷிக்க வேண்டும். என்ன அழகா பாடியிருக்கா பாருங்க. நல்ல மழை வேணும்னு கேட்டுட்டா இப்பெல்லாம் நம்ம அடிக்கடி பயந்துட்டு இருக்கோமே, அந்த மாதிரி மழையை கொடுத்துட்டா என்ன பண்றது? அப்படி வேண்டாம். வாழ உலகினில் பெய்திடாய், எத்தனை தேவையோ அத்தனை கொடு. ஒரே நாளில் 60-70 சென்டிமீட்டர்லாம் பேஞ்சா தாங்காது. அதை ஒரு 3 மாசத்துக்கு பிரித்து பிரித்து கொடுத்தா சௌகரியமாக இருக்குமோ இல்லையோ, அப்பதான் அது வாழ உலகினில் பெய்த கிரமத்திலே சேரும். அந்த மாதிரி மழையை நீ வருஷிக்க வேண்டும் அப்படின்னுட்டு வருணதேவனுக்கு கட்டளையிடுகிற பாசுரம்.
நாம் நம்முடைய அனுபவத்திலே மூன்றாம் பாட்டினுடைய அனுபவத்தை இன்றைய தினம் செய்யவிருக்கிறோம். இப்போ முதல் 4 பாசுரங்களுக்கு அது என்ன தாத்பரியம்னு பார்த்தாச்சு. முதற்பாட்டு கைங்கரியந்தான் முக்கியம், அது நமக்குத்தான் கிடைக்கும், அதை நாராயணன் தான் கொடுப்பான் அப்படின்னு வேண்டியது என்ன, அதை தருபவன் யாருங்கிறத சொல்லிட்டா. அடுத்த பாட்டு நோன்பிற்கு அங்கமாக செய்யத்தக்கது செய்யத்தகாதது, அது நமக்கு சொல்லப்பட்டது. மூணாம் பாட்டு உலகத்தவர்களுக்கு என்ன நன்மைங்கிறதை உணர்த்தினாள். நான்காம் பாட்டு வருணதேவன் வந்து இறைஞ்சுகிறான், அவன் பிரார்த்தனை பண்றான், எனக்கு கட்டளையிடுங்கோள்னு அவன் சேவையை வேண்டி பெறுகிறான், அந்த விஷயம் சொல்லப்பட்டது. இப்போ முதற்பாட்டு இருக்கே, அது பகவானுடைய பரத்வத்தை சொல்லும். பரத்வம்னா என்ன அர்த்தம்னா மேன்மைங்கிறது பொருள். ரொம்ப பெரியவராக இருக்கார் பெருமான், அவருக்கு சமமாகவும் ஒருத்தரை காட்ட முடியாது, அவரை காட்டிலும் மேம்பட்டவர்னு ஒருத்தரை சொல்ல முடியாது. அதனால தான் இந்த விஷயத்துல ஒரு தாரித்ரியம் பெருமானுக்கு உண்டுங்கிறா. அவனை தரித்திரன்னு சொல்லலாம்ங்கிறா. தரித்திரன்னா என்ன அர்த்தம்? ஒரு குறை இருக்கிறவன் அர்த்தம். அவர்கிட்ட என்ன குறை இருக்கு? எல்லாமே இருக்கே அவர்கிட்ட. நிறைவாளன் அவன் தான் கொண்டாடப்படுறான். பரிபூரணன் அப்படின்னு அவனுக்கு பெயர். சுந்தர பரிபூரணன்னு திருக்குறுங்குடியில பெருமாளுக்கு திருநாமம். ஏன்னா அவருக்கு அந்த பூரணத்துவம்ங்கிறது இயல்பாவே இருக்கு. அவரை போய் தரித்திரன்னு சொல்லலாமா? அவர்கிட்ட தாரித்ரியம் இருக்குன்னு சொல்லலாமான்னால், ஒருத்தர் பகவானை பார்த்து கேட்டார், உன்னை காட்டிலும் வசந்தவர் ஒருத்தர் இருந்தா காட்டு அப்படின்னார். அவர் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு யாருமே இல்லையேன்னார். உனக்கு சமமா யாராவது இருந்தா காட்டுன்னார். அப்படியும் யாரும் இல்லையேன்னார். இந்த ஒரு குறை உங்ககிட்ட உண்டுன்னார். உன்னை காட்டிலும் வசந்தவனும் இல்லை, உனக்கு சமமானவனும் இல்லை, இந்த குறை உன்னிடத்துல உண்டு. சுவாமி இதை போய் குறைன்னு சொல்ல முடியுமான்னா, இது வேடிக்கையா சொல்றது. இந்த குறையே அவனுக்கு நிறை, இது குறைதான், இந்த குறையே அவருக்கு நிறையாக இருக்கிறதுன்னு நாம கொள்ள வேண்டும். அப்ப வைகுண்டத்திலே இருக்கும் இருப்பு அதற்கு பரத்வம்னு பேர். அந்த மேன்மை பொருந்திய நிலையிலே அவர் இருக்கிறார். எல்லார காட்டிலும் மேம்பட்டவர் அப்படின்னு அவரை பார்த்தாலே தெரிஞ்சுக்கிறா போல இருக்கார். இப்போ திவ்யதேசங்களுக்கெல்லாம் போகணுன்னா எம்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமாக கிரீட்டமெல்லாம் சாத்துறாளோ இல்லையோ, அதில் தினப்படி ஒன்று சாத்தி வச்சிருப்பா. அதிகப்படினா பல்வேறு கொண்டைகள் இருக்கும். தினப்படியில் ஒரு கிரீட்டம் பெருமானுக்கு சாத்தி இருப்பார்கள். அதற்கு திருவபிஷேகம்னு பேரு. அது ஏன் திருவபிஷேகம்னு பேருன்னா, அந்த கிரீட்டமை கோள் சொல்லுமா, நான் எவன் தலையில இருக்கேனோ அவன்தான் ராஜாதிராஜன், இந்த உலகத்துக்கெல்லாம் ஈசன் அவன்தான் அப்படின்னு கோள் சொல்றா போல் அந்த கிரீட்டம் இருக்கும். அதை பார்த்தாலே இந்த பகவான் தான் எல்லார காட்டிலும் பெரியவன் அப்படின்னு நாம தெரிஞ்சுட்டுடலாமாம். அப்படித்தான் வைகுண்டத்தில் அவர் இருக்கிற இருப்பு எப்படி இருக்குன்னா, பார்த்தாலே அவர் பெரியவர்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த வைகுண்டத்திற்கு பாட்டு கேட்கும் இடம்னு பேரு.
ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், பாட்டு கேட்கும் இடம்னா இன்னைக்கு குழந்தைகளெல்லாம் இளைஞர்களெல்லாம் நீங்கள் பார்த்தீர்களானால் ஸ்பாட்டிஃபைங்கிற வார்த்தை ரொம்ப பிரசித்தம். அது என்ன ஸ்பாட்டிஃபைன்னா அதில் தான் பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருப்பா. என்ன பாட்டு கேட்கணுமோ அதை கேட்டுவிடலாம். அப்போ ஒரு குழந்தை என்கிட்ட கேட்டார், பரமபதம் பாட்டு கேட்கும் இடம்னு சொன்னால் அங்கே ஸ்பாட்டிஃபை எல்லாம் உண்டா, யூடியூப்லாம் இருக்குமான்னு கேட்டார். ஐயோ, பாட்டு கேட்கும் இடம்னா நாம் பாட்டு கேட்குற இடம்னு நினச்சிக்கூடாது. பாட்டு கேட்பிக்கும் இடம் அது. பகவானை நாம் கேட்பிக்கிறோம். அங்கே போனால் நாம் பாடணுமானால் பாடணும் தான். என்ன பாடணும்? நாம் என்ன பாடணும்? சாமவேதத்தை பாடணும். அங்கே போனோம்னு சொன்னால் சாமவேதத்தை பாடி அத்தனை பேரும் பகவானை உகப்பிப்பர்கள். அதுதான் நமக்கு அங்கு பணி. இப்போ காஞ்சிபுரத்தில் நம்ம ஆத்துக்கு பக்கத்தில் ஒரு சாமவேத பாடசாலை, பக்கத்தாத்துலேயே பாடசாலை, சாமவேதம் அங்கே குழந்தைகள்லாம் படிக்கிறார். நிறைய குழந்தைகள் அங்கே வாசிக்கிறார்கள், அத்தியனம் பண்ணுகிறார்கள். அது தொடங்கப்பட்ட காலத்தில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா சாமவேதத்தை நம்ம ஒன்றும் பெருசாக கேட்டது கிடையாது, ரொம்ப பழக்கம் கிடையாது. நாம் அடியேன் சாமவேதி அல்லேன், அதனால் நமக்கு அது ஒன்றும் பெருசாக தெரியாது. அதுக்காக கிருஷ்ண யஜுர்வேதம்ங்கிறதுக்காக அது பூர்த்தியாக தெரியுமான்னு கேட்க வேண்டாம். நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், சாமவேதம் தெரியாது. இந்த பக்கத்தாத்தில் அந்த குழந்தைகள் அத்தியனம் பண்ணுறாளோ இல்லையோ, அவள் திடீர்னு நம்ம பின்னாடி சாப்பிட்டுட்டு கையெலம்பு போகிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைகள் பின்னாடி அத்தியனம் பண்ணிட்டு இருப்பா. அது திடீர்னு ஒரு குரல் எழுப்புவா, ஆ அப்படின்னு கேட்கும். ஒரு நிமிஷம் நமக்கு அப்படி தூக்கி வாரி போடும், இது என்னன்னு தெரியலையே, ஓ பக்கத்தில் பாடசாலை நடக்கிறது, குழந்தைகள் வந்து அந்த அத்தியனம் பண்ணிட்டு இருக்கா, அதை அபியாசம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு புரிய வந்தது. அது நாளாவட்டத்தில் என்னாச்சுன்னா ரொம்ப இனிமையான குரல்ல அந்த குழந்தைகள் பாடுறதை கேட்டோன்னா கேட்டுண்டே இருக்கலாம்னு தோன்றுகிறது. நன்னா கேட்டுக்கோங்க. முதல்ல ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது, என்னமோ புதுசாக இருக்கே, இது என்ன சத்தம் இது அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் ஓ சாமவேதம்னு புரிஞ்சு கொடுத்து, அதுக்கப்புறம் அதை கேட்க கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கா. இந்த பாட்டைத்தான் பரமபதத்தில் பாடிண்டே இருப்பாளாம். அதனால தான் பாட்டு கேட்கும் இடம் அப்படின்னு அதற்கு பெயர் சூட்டினார்கள். இப்போ நான் முதல் தடவை அதிர்ச்சி அடைஞ்சேன்னு சொன்னனே, அங்கே ஒருத்தர் அந்த மாதிரி அடிக்கடி அதிர்ச்சி அடையிறார். பரமபதத்தில் சாமவேதம் எப்போதெல்லாம் பாடப்படுகிறதோ அது ஓதப்படுகிறதோ அப்பெல்லாம் ஒருத்தர் அதிர்ச்சி அடையிறார்னு யார் சொல்லியிருக்கா தெரியுமா? திருமழிசை ஆழ்வார் சொல்றார். அதிர்ச்சி அடையிறவர் யார்? யார் அதிர்ச்சி அடையிறாருங்கிறத இப்போ சொல்றேன். ஒருத்தர் அதிர்ச்சி அடையிறார்னு திருமழிசை ஆழ்வார் சொல்லிட்டார். அது யார் சொல்லியிருக்காருன்னா ஆதிசேஷன் இருக்கார் பாருங்கோ, அவருக்கு அதிர்ச்சி ஏற்படுமாம். பகவானை நாம பார்த்தோம்னா இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயத்தை பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பகவானை நாம் ரெண்டு விதமாக அணுகலாம். அவருடைய திவ்யாத்ம ஸ்வரூபம்னு ஒன்று. ஏன்னா அவர் பரமாத்மா, அவர் ஒரு ஆத்மா, பரமாத்மா வசந்த ஆத்மாங்கிறோம், நாம ஜீவாத்மா, அவருக்கு அடிமைகள். அப்போ பெருமானுடைய அந்த திவ்யாத்ம ஸ்வரூபம், அவருடைய ஆத்மஸ்வரூபம் இருக்கே, அதில் நாம் கண் செலுத்தினோம்னு வச்சுக்கோங்க, அவருடைய சக்தியெல்லாம் நமக்கு தெரிய வரும். அவர் ரொம்ப பெரியவர், அறப்பெரியவர், எல்லா சக்திகளும் இருக்கிறவர், அவருக்கு யாராலும் எந்த தீமையும் செய்ய முடியாது, அவர் எப்போதும் நன்றாக இருப்பவர், நம்மை நன்றாக காப்பவர்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்ப தெரிய வரும்னால், அவருடைய ஆத்மஸ்வரூபத்தை உற்று நோக்கினால் இதெல்லாம் நினைவிற்கு வரும். அதே அவருடைய திருமேனியை நீங்க பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திவ்யமங்கள விக்கிரகம்னு சொல்லுவா. அவர் திருமேனியை பார்த்துட்டா இப்ப கீழே சொன்ன விஷயங்கள்லாம் மறந்து போயிடும். அவருக்கு எல்லா சக்தியும் இருக்கு, அவரை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் தான் நம்மையெல்லாம் காக்கிறார், அவர் எப்போதும் நன்றாக விருப்பவர், இதெல்லாம் மறந்து போயிடும். திருமேனியை பார்த்தா நாம் என்ன தெரியுமா நினைச்சுப்போம், குழந்தையாட்டம் இருக்கானே, நாம தான் இவனை பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும், இவனாலே காக்கப்படுகிறவர்கள் நாம் அல்லர்கள், நம்மாலே காக்கப்படுகிறவன் இவன் அப்படின்னு நமக்கு தோணிடுமா. அப்ப திவ்யாத்மஸ்வரூபத்தை பார்த்தா அவரே ரக்ஷகர் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அவர் திருமேனியை நாம பார்த்தோம்னா இல்லை இல்லை, அவன் ரக்ஷகன் அல்லன், நான் தான் ரக்ஷகன், அவன் ரக்ஷிய வஸ்து, ரட்சிக்கப்படுகிறவன் என்று நான் எண்ணிக்கொள்ளுவேன். இதுல எது சிறந்ததுன்னு கேட்டா ரெண்டுமே சிறந்தது தான். ஆனால் ரெண்டாவது தான் ரொம்ப சிறந்தது, அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நமக்கே வேண்டப்பட்டவர் எதிர்க்க வந்தாருன்னா நாம சௌக்கியமான்னு கேட்குறோம், அவர் திரும்ப கேட்டால் நமக்கு ஒரு சந்தோஷம் வருதா இல்லையா? அவர் சௌக்கியமான்னு கேட்கறதுனால நமக்கு புதுசாக ஒரு சௌக்கியம் வந்துட போகிறதா, இல்லை கேட்காதனால நம்ம சௌக்கியம் இல்லாத போயிட போகிறோமா? அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் பார்க்கும்போது ஒரு பரஸ்பர ஒரு எதிர்பார்ப்பது இருக்குமோ இல்லையோ, நீங்கள் சௌக்கியமாக இருக்கீங்களா, ஆற்றுல எல்லாரும் சௌக்கியமா, குழந்தைகள்லாம் சௌக்கியமாக இருக்காளான்னு ஒரு வார்த்தை கேட்டான்னா பெரியவா விசாரிச்சா ரொம்ப சந்தோஷம், அன்போடு நம்ம நினைவிலே கொண்டு விசாரித்தார்கள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் இல்லையோ. இந்த எண்ணம் பெருமானுக்கும் இருக்கிறது. யாராவது பார்த்து நீ சௌக்கியமானு கேட்க மாட்டாளா, நீ சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாளா அப்படின்னு அவர் ஆசைப்படுறார், எதிர்பார்க்கிறார். அப்ப நாம புரிஞ்சுட்டு என்ன பண்ணுவோம், பெருமானே ரட்சிக்கிறவன் நீன்னு இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா உன்னை பார்த்தா தான் தெரியுது எத்தனை மென்மையானவனா இருக்கே, நீ ரட்சிக்கப்படுகிறவன், உன்னை நாங்க தான் காப்பாற்றணும் போல் இருக்கே, நாங்கள் காப்பாற்றுகிறோம். அதைத்தான் பொங்கும் பரிவுங்கிறார். பெரியாழ்வாருக்கு அந்த பொங்கும் பரிவு இருந்தது, அதனால தான் பெரியாழ்வார்னு பேரு. இல்லைன்னா ஆழ்வார்கள்ல ஏழாம் அவரா வந்தவருக்கு பெரியாழ்வார்னு பேர் வருமா? பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்று மணவாள மாமுனிகள் பாடுகிறார். அந்த ஆதிசேஷன் என்ன பண்ணுவாராம் பரமபதத்துல, சாமவேதம் பாடிண்டு யாராவது பக்கத்துல வந்துட்டா அசுரர்கள் தான் வந்துட்டான்னு பயந்து போடுவாராம். திடீர்னு சத்தம் கேட்ட உடனே அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போடுமாம். ஆங்காரவாரம் அது கேட்டு அழலுமிழும் பூங்கார் அரவுன்னு பாடுறார் திருமழிசை ஆழ்வார். உடனே விஷத்தை கக்க ஆரம்பிப்பாராம். பகவான் கீழே இருந்து சொல்லுவாராம், ஏ ஆதிசேஷா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இவாள்லாம் நித்திய முக்தர்கள், இங்கேயே இருந்து கைங்கரியம் பண்றவா, சாமவேதத்தை பாடிட்டு இருக்காப்பா அப்படின்னா, இல்லை சுவாமி திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டுதா, நீர் வேற கீழே இருக்கீரா, உமக்கு ஏதாவது தீமை ஏற்பட்டுடுமோன்னு நான் பயப்படுறேன். அப்ப பகவான் சொல்றார், இது பரமபதம், இது பின்னிட்ட சடையானும் பிரமனும் இந்திரனும் துன்னிட்டு புகழறிய வைகுந்த நீழ்வாசல்னு குலசேகர ஆழ்வார் பாடுறார். இங்க தேவாதி தேவர்களே உள்ள நுழைய முடியாது, பக்தர்களே இங்க நுழையறதுக்கு படாத பாடுபட்டு இருக்கா, இதுல அசுரர்கள் எங்கேருந்து நுழைவது? அதெல்லாம் நீ பயப்படவே வேண்டாம். அப்ப பாட்டு கேட்கும் இடம், அவ்விடத்துல மங்களாசாசனத்தை அந்த ஆதிசேஷன்கிறவன் பண்ணுகிறான். பெருமானுக்கு எந்த தீமையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று ரொம்ப கவனத்தோடு பாரிப்போடு இறைவனை ரட்சித்து கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல சாமவேதம் கேட்கறது, பாட்டு கேட்கும் இடம், பரத்வத்தோட மேன்மையோட பெருமாள் இருக்கார். அதைத்தான் நாராயணன்னு முதற்பாட்டால சொல்லிட்டா. வைகுண்டத்திலே இருக்கிற இருப்பு எல்லார காட்டிலும் மேம்பட்டவரா நாராயணனா அவர் இருக்கார். இப்ப அதாச்சா. அடுத்தது இன்னொரு நிலைமை பெருமானுக்கு உண்டு. இதை வடமொழியில அவஸ்தை அப்படின்னு சொல்லுவார்கள். நீங்க தமிழ் மொழியில எடுத்துக்கிற அர்த்தத்தை எடுத்துக்காதீங்க. தமிழ்ல அவஸ்தைன்னு சொன்னா இப்ப நீங்க பட்டு இருக்கிறது அப்படி வேணும்னா சொல்லலாம். தமிழ்ல அவஸ்தைன்னா அர்த்தமே வேற. உண்மையில அவஸ்தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு நிலைமை அப்படின்னு வச்சுக்கோங்க. 5 நிலைமை உண்டு பெருமானுக்கு. 5 நிலைகளை நாம சொல்லுகிறோம். முதல்ல பரத்வம், வைகுண்டத்தில் இருப்பு. அடுத்தது வியூகாவஸ்தைன்னு சொல்லுவார்கள். வியூகம் வகுக்கிறாரோ இல்லையோ, திருப்பாற்கடலிலே படுத்து கொண்டு ஜெகத்ரக்ஷண சிந்தை பண்ணுகிறார். இந்த உலகத்தையெல்லாம் எப்படி காப்பது என்று கவலைப்படுகிறார். அதற்கான திட்டங்களை தீட்டுகிறார். அது திருப்பார்கடலிலிருந்து தான் அவர் பண்ணுவார். தன்னை நான்காக ஆக்கி கொண்டு வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்தர்கள்னு சொல்லுவார். தன்னை நான்காக வகுத்து கொண்டு அந்த 4 பேர் மூலமா ஒரு 12 திருநாமங்கள் புறப்படும். பகவான் ஒருத்தர், அவர் தான் வைகுண்டத்தில் இருக்கார், அவரே திருப்பாற்கடல்ல இருக்கார். தன்னை நான்காக வகுத்து கொள்ளுகிறான் பெருமான். நான்காக வகுத்து கொண்ட தன்னிலிருந்து ஒரு 12 திருநாமங்கள் புறப்படும். கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த, விஷ்ணு, மதுசூதன, திரிவிக்ரம, வாமன, ஸ்ரீதர, ஹிருஷிகேஷ, பத்மநாப, தாமோதர அப்படின்னு இந்த 12 திருநாமங்கள் சொல்றோம் இல்லையோ. தன்னை நாளாக்கிக்கிறார் வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்தர்கள். அந்த நான்கிலிருந்து ஒரு 12 திருநாமங்கள் புறப்படுகின்றன. இவாள்லாம் என்ன பண்றான்னா உலகத்தை காக்கிறார்கள். எம்பெருமான் இத்தனை வடிவங்களை கொண்டு இந்த உலகத்தை ரட்சித்து கொண்டிருக்கிறார். இத்தனை வடிவம் கொள்ளணுமா? அவர் ஒருத்தரா ரட்சிக்க முடியுமான்னா அவருக்கு ஆசை இத்தனை வடிவம் கொண்டு ரட்சிக்க வேண்டும்ங்கிறது அவருடைய விருப்பம், அதனால செய்கிறார். இல்லைன்னா அவர் யோசனை பண்ணி இருக்கிற இடத்துல இருந்தே எல்லாத்தையும் முடிச்சுடலாம் இல்லையோ. அந்த சக்தி சாமர்த்தியம் அவருக்கு உண்டு. அந்த திருப்பாற்கடல்ல படுத்திருக்கிற நிலைமை இருக்கே, அந்த இடத்த நம்முடைய ஆச்சாரியர்கள் எப்படி தெரியுமா சொல்றா? கூப்பீடு கேட்கும் இடம்ங்கிறா. பரமபதத்துக்கு பாட்டு கேட்கும் இடம்னு பேராச்சா, இதற்கு கூப்பீடு கேட்கும் இடம்னு பேரு. அதனால கூப்பீடுனா கூப்பாடு போட்டுண்டே அங்க சில பேர் வந்துட்டு இருப்பா, எங்களை காப்பாத்து காப்பாத்துன்னு ஓடி வராள் இல்லையோ. அவர்களுடைய அந்த கூப்பாடு எவ்விடத்திலே கேட்குமோ அதுதான் கூப்பீடு கேட்கும் இடம். நீதான் ரட்சிக்க வேண்டும், வர வேண்டும் என்று எம்பெருமானை இறைஞ்சுகிறார்கள். அந்த நிலைமை இருக்கு பாருங்க, அதைத்தான் பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன் என்று ரெண்டாம் பாட்டினாலே காண்பித்தாள். முதற்பாட்டு பரமனை அனுபவித்தாள் நாராயணன்னு சொன்னா அவன் வைகுண்டவாசன்கிறத நமக்கு தெரியப்படுத்தினாள். ரெண்டாம் பாட்டினாலே அடுத்த நிலைமை திருப்பார்க்கடலிலே படுத்திருக்கிற நிலைமை, பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன். இப்ப காப்பாத்துங்கோன்னு நிறைய பேர் வந்து கதறான்னு வச்சுக்கோங்கோ, உடனே அவர் புறப்பட்டு வரணும் இல்லையோ, அவதாரங்களை செய்கிறார். அங்கிருந்துதான் அவதாரங்களுக்கு வித்திடப்படுகிறது. அங்கே இருந்து அவதாரங்களை செய்கிறார். அவதாரம்னா மேலே இருந்து கீழே இறங்கி வருதல்னு அர்த்தம். இப்போ உபன்யாசம் முடிச்ச உடனே அப்படி இறங்கி வருவேன் பாருங்கோ, நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம், சுவாமி இப்போதான் ஒரு அவதாரம் ஆச்சு போல் இருக்குன்னா, அவதாரம் தான். மேலேருந்து கீழே இறங்கினா அவதாரம் தான். ஆனால் வெறுமனே மேலேருந்து கீழே இறங்கினா அது அவதாரம்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் என்கிட்ட வந்தார், நான் 8வது மாடியில் இருக்கேன் சுவாமி, வீட்டில் லிஃப்ட் கூட கிடையாது அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் சுமாராக 50 தடவை அவதாரம் பண்ணிட்டு இருக்கேன், பெருமாளை விட என் கணக்கு ஜாஸ்தியாக இருக்கும் போல் இருக்கேன்னா, மேலேருந்து கீழே இறங்கினா மட்டும் அவதாரம் கிடையாது. மேன்மையெல்லாம் மறந்துட்டு கீழே இறங்குறார் பாருங்க. அத்தனை பெரியவராக இருக்கக்கூடிய பெருமான் தன்னுடைய மேன்மையை பாராட்டாமல் நம்மோடே புறையற கலக்கிறான். இந்த பெருமை யாருக்கு வரும்? நமக்கெல்லாம் கொஞ்சம் அந்தஸ்து கூடிடுத்துனாலே நாம் பார்க்கிறோம் யார் யாரோட சம்பந்தம் கொள்ள வேண்டும், யார் யாரோட நட்பு கொள்ள வேண்டும், யாரோட பேசலாம் யாரோட பேசக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் பணம் வந்த உடனே நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம். நேற்று வரைக்கும் எப்படி இருந்தார் தெரியுமா, கொஞ்சம் பணம் காசு வந்துடுத்து ஆளே மாறி போயிட்டார். இந்த மாதிரி நாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நபர்கள் ஓரொருத்தருக்கும் 100 பேர் தெரிஞ்சிருப்பா. எப்படி இருந்தவா எப்படி மாறி போயிட்டா, இப்போ அடியோட பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ. ஏதோ கொஞ்சம் பணம் காசு, அதுவும் எதையும் கொண்டு வரலை, எதையும் கொண்டு போக போகிறதில்லை, அதுக்கே இத்தனை ஆட்டம் எல்லாம் அவருடையதாக இருந்து வைத்தும் கூட எப்போதும் தன்னை பெரியவன்னு பகவான் கருதி கொள்வதே கிடையாது. அதைத்தான் ஒருத்தர் சொன்னார், பெரியவர் பெரியவர்னா யார் பெரியவர் அப்படின்னா, தான் பெரியவன் அல்லன் என்று எவன் தெரிந்து கொண்டிருக்கிறானோ அவனே பெரியவன். அவனைத்தான் பெரியவன்னு நாமெல்லாம் கொண்டாடணும். அதை நாமத்தான் கொண்டாடணுமே தவிர அவரே தான் பெரியவன் சொல்லணுமா? அப்படி சொன்னாலே அவர் பெரியவர் ஆக மாட்டார். தன்னை பெரியவர்னு ஒருத்தர் சொல்லிக்கவே மாட்டார். உலகமெல்லாம் அவரை சொல்லும், இவர் பெரியவர், இவரை போல சிறந்தவர் உண்டான்னு கொண்டாடும்னால் அதுதான் சிறந்தவர்களுக்கு இருக்கிற ஏத்தம். பகவான் அப்படிப்பட்டவர், அறப்பெரியவர். அவரை காட்டிலும் ஒருத்தரை பெரியவர்னு சொல்லவே முடியாது. ஏன் அத்தனை பெரியவர்னா, வேதாந்த தேசிகன் ஒரு இடத்துல சாதிக்கிறார், பகவான் ஏன் பெரியவர்? அவருக்கு ஜாதகமே கிடையாது, அதனால பெரியவர்னார். எவ்வளோ பெரியவர்னா ஜாதகமே கிடையாது. மீதி பேருக்கெல்லாம் இருக்கோ இல்லையோ, அவருக்கு ஜாதகமே கிடையாது. எப்போல இருந்து இருக்காருன்னு ஒரு கணக்கு கிடையாது, எப்போ வரைக்கும் இருப்பார்னு ஒரு கணக்கு கிடையாது. எப்பவும் இருக்கிறவரா இருக்கார், அவர் பெரியவர். வேதாகமேதம் புருஷம் மகாந்தம்னு வேதம் கொண்டாடுறது, அவர் மகாத்மான்னு கொண்டாடுறது. வேதம் வாயடைச்சு போறது. என்னால் பேச முடியல, அவன் எத்தனை பெருமைக்குரியவன் என்று என்னாலே சொல்ல முடியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நான் உறுதியாக அறிகிறேன், அவன்தான் பெரியவன், அவனை காட்டிலும் பெரியவன் இன்னொருத்தன் இல்லைங்கிறது. இதுவா அவருக்கு பெருமை? நன்னா கேட்டுக்கோங்க, இதுவா அவருக்கு பெருமைன்னு நம்மாழ்வார் ஒரு கேள்வி கேட்டார். நான் சொன்னேன், நம்மாழ்வார்கிட்ட போய் வேதம் சொல்றது பகவான் பெரியவன்னு சொல்றதுன்னா நீ தள்ளி போய் இதெல்லாம் ஒரு பெருமையே கிடையாதுன்னார். அப்ப ஏது பெருமைன்னா, இத்தனை பெரியவராக இருக்கிறது பெருமை இல்லை, இத்தனை பெரியவராயிருக்கிறவர் சிறியவனான என்னிடத்துல அன்பு கொண்டிருக்கார் பாருங்கோ, இதுதான் பெருமைன்னார். அவ்வளோ அழகான வார்த்தை சொல்றார். நீச்சனேன் நிறையொன்னுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதிக்கே ஈசன் வானவர்க்கு என்பனென்னால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு என்ன அழகான பாட்டு பாடுறார். வானவர்களுக்கெல்லாம் தலைவன்னா அதுவா அவனுக்கு பெருமை? அது இயற்கையாக அவருக்கு இருக்கிற பெருமை, அதனால் அவருக்கு பெருமை கிடையாது. அத்தனை பெரியவர் என்னை மதிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் என்னை விடவே மாட்டேங்கிறான், என் கூடவே இருக்கான். நான் ஒரு சிறு புல்ல போன்றவன் நான், என்னை விடாத என் கூடவே இருக்கான் பாருங்க, இதுதான் அவனுக்கு பெருமைங்கிறார். எளிவரும் இயல்வினன்னு சொல்லுவா. பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நமரும் பெறலடிகள் மத்துரு கடவெண்ண களவினில் உரலிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கிய வெளிவே என்ன ஆழ்வார் பாடுகிறார். எளிவரும் இயல்வினன்கிறார். பரம சுலபன் பெருமான், அவனை போல ஒரு சுலபனை பார்க்கவே முடியாது. எத்தனை சுலபன்னா ஆராதனைக்கு எளியன்னா, பூஜை பண்ணணும்னா ரொம்ப சுலபம், பெருமானை ரொம்ப சுலபமாக பூஜிக்கலாம். நாம் பார்த்துன்னு தானே இருக்கோம். ஒரு நாளைக்கு என்னென்னா சாங்கோ பாங்கமாக அரை மணி முக்கால் மணி பண்ணுவோம். ஒரு நாள் 5-10 நிமிஷத்தில் முடிச்சுட்டு வெளியில் போயிடுவோம். ஒரு நாள் நான் எங்கேயோ 6 மணிக்கு வெளியில் கிளம்பணுங்கிறதுக்காக 4:30 மணிக்கு பூஜை பண்ணுவேன். அப்போ பகவான் என்னை பார்த்து கேட்பாருன்னு நான் நினச்சிப்பேன். அவர் கேட்டதில்லை. நீ தானப்பா 6 மணிக்கு வெளியில் போகணும், நான் எங்கேயும் போக வேண்டாமே, என்னை எதுக்கு நீ 4:30 மணிக்கு எழுப்புறேன்னு அவர் கேட்குறாரா? கேட்கறதில்ல. அவர் என்ன நினைக்கிறார்? ஏதோ ஒன்று விடாமல் பண்ணிட்டு போகணும்னு ஒரு நினைவு இருக்கா இவனுக்கு, அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறார். அப்போ சாங்கோபாங்கமாக பண்ணால் ஏன் இவ்வளோ நாழி பண்ணுறேன்னு அவர் கேட்கறதில்ல. 2 நிமிஷத்தில் முடிச்சுட்டா ஏன் இன்னைக்கு 2 நிமிஷத்தில் முடிச்சுட்டேன்னு கேட்கறதில்ல. நீ பண்ணுற நான் ஏற்றுக்கிறேங்கிறார். அதைத்தான் ஆராதனைக்கு எளியன் பராசர பட்டருங்கிற ஆச்சாரியர். ஒரு சமயம் அவர் சாப்பிடுவதற்காக அமர்ந்தார், உணவருந்த அமர்ந்தார். நன்ன பரிபாஷையில் சொல்லணும்னா அமுது செய்ய வேண்டி அமர்ந்தார். அமர்ந்த உடனே அவருக்கு பரிமாறப்பட்டது. வைணவ பாஷையில் சொன்னால் சாதிக்கப்பட்டது. எல்லாம் கொண்டு வந்து சாதிச்சா, கரமது சாதிங்கோ, பிரசாதம் கொண்டு வாங்கோ, நெய் சாதிங்கோ அப்படின்னு, குழம்பு சாதிங்கோ அப்படின்னு சொல்கிறாள் இல்லையோ. குழம்புன்னு கூட சொல்ல மாட்டா, நெகிழ்கறி அமுதுன்னுவா. அது நெளிக்கறி அமுதுன்னு மாறித்து இப்போ குழம்புன்னே சொல்லிடுறோம். சாம்பாராமல் எடுத்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வரைக்கும் வந்தாச்சு. இப்போ குழம்பு சாதிங்கோ, சாற்றமுது சாதிங்கோ, திருக்கண்ணலமுது கொண்டு வாங்கோ, அதை சாதியுங்கோ, பரிமாறுங்கோன்னு சொல்ல மாட்டா, சாதியுங்கள்னு சொல்லுவா. இப்போ பராசர பட்டருக்கு எல்லாம் சாதிக்க ஆரம்பிச்சா. அவர் சாப்பிட போறார், பரிசேஷணம் பண்ண போறார். பக்கத்தில் ஒரு சீடர் வந்து மெதுவாக சொன்னார், சுவாமி இந்த பெருமாளுக்கு திருவாராதனமே பண்ணலை தேவர், நித்தியம் பண்ணுற திருவாராதனம் பூஜை ஆகணுமே. ஆமாம், ஸோ நாழியை எடுத்து காலக்ஷேபம் பண்ணிட்டு வந்தேன், அப்படியே சாப்பிடவான்னு கூப்பிட்டா வந்துட்டேன், சரி பண்ணிவிடலாமா அப்படி பண்ணிவிடலான்னார். பராசர பட்டர் என்ன தெரியுமா சொன்னார்? சாப்பிட உக்காந்துட்டேன், இதுக்கப்புறம் எழுந்தா நன்னா இருக்காது, பெட்டியோட பகவான் இங்கே கொண்டு வாங்கோன்னார். அழகா வார்த்தை சொல்லிட்டார் பாருங்க. அவர் அப்படியே இங்கே எழுந்துருளை பண்ணி கொண்டு வாங்கோன்னார். சீடர்கள்லாம் பார்த்தா நாம தான் அவர் இருக்கிற இடத்துக்கு போய் பண்ணணும்னா அப்படித்தான் பண்ணணும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்றைய தினம் அவர் இங்கே வரட்டுமே, இல்லை நாம் அவருக்கு அவர் நமக்கு, என்ன இதில் பெரிய வேறுபாடு வந்துருத்தோ, அழைச்சிண்டு வாங்கோன்னார். அப்படியே இலையில பரிமாறப்பட்டது. இன்னும் நல்ல வேளை சாப்பிட ஆரம்பிக்கலையோ இல்லையோ, அப்படியே பகவானுக்கு அதை அமுது செய்ய பண்ணினார். ஏன் அப்படி பண்ணினார்? அவர் எழுந்து போய் பண்ணக்கூடாதான்னா நன்னா பண்ணணும், நாமெல்லாம் அப்படித்தான் பண்ணணும். அவர் இதனால சொல்ல வருகிற விஷயம் என்னன்னு தான் நாம பார்க்கணும். இது அப்படியே நாம நாளையிலேருந்து இது நல்ல யோசனையா இருக்கு சுவாமி, நான் கூட இனிமேல் சாப்பிட உட்காந்தப்பறம் அப்படியே பெட்டியோட கொண்டு வர சொல்றேன், அப்படியே கை காண்பிச்சுட்டு சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு நாம முடிவெடுக்கக்கூடாது. நன்னா தான் பண்ணணும். தெரிஞ்சுக்க வேண்டிய அம்சம் என்னன்னால் அவர் ஆராதனைக்கு எளியவர்னு தெரிஞ்சுக்கணும். அவர் சுலபர், இதுக்காகலாம் அவர் கோச்சின்னு விட மாட்டார். நம்ம நிறைய விஷயங்கள் என்ன நினைப்போம், அவருக்கு பெருசாக கோவம் வந்துருமோ என்னமோ, ஜாகிரதையாக இருக்கணுங்கிறது உண்மைதான். அவருக்கு இதனால் கோவம் வந்துருமோ என்னமோ, ஏதாவது அதனால் அவர் கோச்சின்ற போறார், அந்த மாதிரிலாம் அவர் கோபித்து கொண்டு நம்மை பழிக்கிறவரோ பழி வாங்குகிறவரோ அந்த மாதிரிலாம் அவரை நாம் உருவகப்படுத்தவே கூடாது. அவர் கருணை மிக்கவர்ன்றதை நாம் தெரிஞ்சுண்டாலே போதுமானது. அந்த கருணை அவரிடத்துல இருக்குன்னா கை கூப்பினா பகவான் மன்னிச்சு விடுறாரோ இல்லையோ. வேதாந்த தேசிகன் அழகா சொல்றார் அதைத்தான். பகவானை பார்த்து நீ அனுகிரகம் பண்ணுன்னார். அதுக்கு முன்னாடி தான் தம்முடைய தாழ்ச்சிகளை எல்லாம் விண்ணப்பிச்சுண்டார். இல்லாத தாழ்ச்சிகளை ஆச்சாரியர்கள் இருக்கிறதா சொல்லிப்பா. நான் தாழ்ந்தவன் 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 சொல்லிப்பா. பகவான் கேட்டார், நீ தான் சொன்னே தாழ்ந்தவன் தாழ்ந்தவன், இப்போ நீயே வந்து அனுகிரகம் பண்ணுன்னு கேட்குற, நான் என்ன பண்ணட்டும்? நான் ஆயுதங்களை தான் எடுக்க போறேன்னார் பெருமாள். நான் ஆயுதங்களை எடுத்து உன் கூட சண்டை போட போறேன், உன்னை முடிச்சு விடுறேன் பாருனார். இவர் சொன்னார், நீ ஆயுதங்களை எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டியானா நானும் முடிவு பண்ணிட்டேன் ஒரு ஆயுதத்தை எடுக்கிறதுன்னு. உங்ககிட்ட என்ன ஆயுதம் இருக்குன்னார். பிரத்யஸ்திரம் அஞ்சலி ரசவு தவ நிகிரகாஸ்திரி. நீ நிகிரகம் பண்ணணும்னு முடிவெடுத்துட்டியானா எங்கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த ரெண்டு கை கூப்புகிறேன் பார், என் கை கூப்பு செய்கையேன்னு ஆழ்வாருடைய பாட்டு. இந்த கைகளை இப்படி கூப்பிட்டோன்னு சொன்னால் பெருமானுடைய எந்த ஆயுதமும் விலை செல்லாது, எந்த ஆயுதமும் விலையும் செல்லாது, வேலையும் செய்யாது. அப்படியே பெருமான் அத்தனை ஆயுதங்களையும் புகட்டு நம்மை அப்படியே அணைத்து கொண்டு நீ நம்முடையவன் என்று அபிமானித்து விடுவான். அப்ப இந்த ஆயுதம் நம்மகிட்ட இருக்கும்போது நாம் எதற்காக கவலைப்பட வேண்டும்? அவன் கருணை மிக்கவன், எளியவன். அதை எப்போதும் ஞாபகத்திலே நாம் கொள்ள வேண்டும். கிருஷ்ணாவதாரத்தில் பாருங்கோ, கண்ணனை யசோதை கட்டி போட்டாங்கிற சரித்திரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை இப்போ நினைவுல வச்சுக்கோங்க. இன்னொரு கதை சொல்றேன். துரியோதனாதியருடைய சபைக்கு பெருமான் தூதனாக போனான் இல்லையோ, பாண்டவ தூதன் அப்படின்னு பகவான் போனான். முன்னாடியே துரியோதனன் என்ன சொல்லிட்டாங்க இருக்கிறவாளுக்கெல்லாம், இங்க இருக்கிற அத்தனை அரக்கர்கள், மல்லர்கள், ராஜாக்கள் யார் இருந்தாலும் சரி, எல்லாருமா சேர்ந்து அந்த கண்ணனை எப்படியாவது பிடித்து விட வேண்டியது, இன்னைக்கு பிடிச்சு கட்டி போட்டுடுறது அவனே, இதுதான் உங்களுக்கெல்லாம் கட்டளை என்று துரியோதனன் சொல்லி வைத்தான். பகவான் தான் ஒருத்தர் ஒன்று சிந்திக்கும் போதே அவர் என்ன சிந்திக்கிறார்னு தெரிஞ்சுக்கிறவராச்சே. இதை நன்னா தெரிஞ்சுட்டார். பகவான் பார்த்தார், பிளான் எல்லாம் உலகத்துல எவன் வேணும்னா போடலாம், ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கிறது என் இஷ்டப்படித்தான் எல்லாம் நடக்கும்னு பகவானுடைய ஸ்வபாவம் இருக்கிறது. அவர் உள்ளுக்குள்ள நுழைஞ்சார். எல்லாம் தயாராக பிடிக்கிறதுக்கு நிற்கிறா பாருங்கோ. ஒரு மாயையை ஒரு கணத்தில் பண்ணிவிட்டார். என்ன மாயை பண்ணார்னா, யாரை பார்த்தாலும் கண்ணனாவே தெரிகிறா போல ஒரு மாயையை பண்ணிட்டார். பிடிக்க வரவெல்லாமும் கண்ணனாட்டமே இருக்கான், யாரை பிடிக்க போறானோ அவனும் கண்ணனாட்டமே இருக்கான். இதுல யார் யாரை பிடிக்கிறது, யார் பிடிக்கிறா, யார் பிடிக்கப்படுகிறா ஒன்றுமே புரியல. மொத்த பேரும் கண்ணனாட்டமே இருந்ததுனால அந்த முயற்சி தோல்வி அடைந்தது. இங்கதான் நம்முடைய ஆச்சாரியர்கள் ஒரு கேள்வி கேட்கிறா, ஒரு அபலை பிடிச்சு கட்டி போட்டுட்டா கண்ணனை, யசோதை கட்டி போட்டான்னு முதல்ல சொன்னோம் இல்லையோ, ஒரு அபலை, பலமில்லாத ஒரு பெண் பிள்ளை, பெண் பிள்ளைக்கு என்ன பெரிய பலம் இருக்க போறது? பலமில்லாத ஒரு பெண் பிள்ளை, அதுவும் கண்ணனை மேய்க்கிற தாயாருக்கு எங்கேயாவது பலம் இருக்குமா? அடியோட பலம் இருக்காது. அவர் பின்னாடி ஓடுறதுக்கே சரியா இருக்கு. யாராவது யசோதையை பார்த்துட்டு நீ ஏமா இவ்வளோ இழைச்சி போயிட்டேன்னா உங்களுக்கு காரணம் தெரியாதா, இதை நான் வேற சொல்லணுமான்னு கேட்பா. இவன் பின்னாடி ஓடுறதுக்கே நேரம் சரியா இருக்கு, இவன் பிறந்த அப்புறம் என் உடம்புல எல்லா சக்தியும் போடுத்து, இது எந்த தாயாரை கேட்டாலுமே சொல்லிடுவா, இவனால் சக்தி போடுத்து, இவனால் தூக்கம் போடுத்து, இவனால், ஆனால் இதெல்லாம் பிடிச்சிருக்கு, இதனால மொத்தமாக சோகத்தில் இருக்காளான்னா இதுவும் ஒரு வகையில் நன்னாத்தான் இருக்கு, ரசிச்சுண்டு தான் இருப்போம். ஆனால் உடம்புல அத்தனை சக்தி இருக்காதோ இல்லையோ. யசோதானா பாருங்கோ, சக்தி இல்லாதவள், கண்ணனை பிடிச்சு கட்டி போட்டுட்டா. கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் அப்படின்னு பாடுறாரு இல்லையோ. அவ பிடிச்சு கட்டி போட்டுட்டா. ஒரு பெண்ணால கட்டி போட முடிஞ்சுது. அத்தனை பேர் அங்கே அரக்கர்கள், மல்லர்கள், பெரிய பெரிய வலுமிக்க அரசர்கள், அவர்களெல்லாம் கூடியிருந்தும் கண்ணனை ஏன் பிடிக்க முடியல? இங்கதான் சூக்ஷ்மம் இருக்கிறது. இவள் அன்பினாலே அவனை அணுகினாள், பிடித்து விட்டாள். அவர்கள் தங்கள் பலத்தினால பெருமான அணுகலாம், அவனை கட்டி போடலாம்னு நினைச்சா முடியல. அதனால தான் கூரத்தாழ்வான் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னார். யசோதை கட்டி போட்டான்னா ஏதோ கயிறினாலே கயிற்றினாலே கட்டி போட்டாள்னு நினையாதீர்கள், அவள் அன்பினாலே கட்டி போட்டாள்.